வணக்கம், RK Dillibabu பேசுகிறேன். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் முதல்ல என் நன்றியை வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். ராசிக்கும் பார்க்கணும், அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கும் பார்க்கணும். அதுக்கு முன்னால் வந்து விரைவில் குரு பயிற்சி பலன் வர இருக்கு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குரு பகவான் வந்து மனித வாழ்க்கையில என்னென்ன பண்ணுவார்ன்றது ரொம்ப விவரமா வந்து குருவை பத்தி நான் ஒரு வீடியோ விட்டுருக்கேன். நீங்க அந்த குரு பயிற்சி பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அவசியம் ஒவ்வொருத்தருமே குருவை பத்தி நான் விட்டுருக்க வீடியோவை நீங்க பார்த்தாதான் நான் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பலன் வந்து உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாத டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஐ பட்டன் நீங்க அழுத்தி குருவை பத்தி ரொம்ப கிளீனா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தேகம் இல்லாம ரொம்ப டீட்டெயிலா குரு பயிற்சி பலன் உங்களுக்கு புரியும். செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி எப்படி என்றதை பார்ப்போம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை குறிக்கக்கூடிய இடம் இரண்டு நான்கு குரு பகவான், புதன் பகவான். இவர்கள் மிக மிக அற்புதமாக உள்ளதால் கல்வி மிக மிக சிறப்பாகவே இருக்கின்றது. கிரக நிலைகள் மிக தெளிவாக நமக்கு காட்டுகிறது. அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் மேஷத்திற்கு ஏழு, ஏழே குருவும் இருக்கின்றார். ஏழு கூடிய சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்றிருப்பதால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக மிக மிக அற்புதமாக கிரக நிலை உள்ளதால் மிக எளிதான முயற்சியிலேயே திருமண முயற்சிகள் கைகூடும் என்பது கிரக நிலைகள் காட்டுகின்றது. ஏற்கனவே திருமணம் ஒப்பந்தமாயிருந்தால் அற்புதமான திருமணம் நடக்கும் என்பதுதான் கிரக நிலையை நம்மளுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. இப்பொழுது மேஷ ராசியில் ஆரம்பித்து ஒன்று இரண்டு என்று பன்னெண்டு வீட்டுகளுடைய பலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான கிரகங்களுடைய விசேஷ குணங்களையும் இப்போது பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஒன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மேஷத்துக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் உள்ளார். அவரே எட்டுக்கும் அதிபதி. ஒன்றாம் வீட்டு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். மேஷ ராசிநாதனாக செவ்வாய் பகவானனுடைய உங்களுக்கு சிறப்பு என்னவென்றால், நீங்கள் ஒரு வீரமானவர், நேர்மையானவர், சுறுசுறுப்பானவர், அநியாயத்தை தட்டி கேட்கும் குணம் படைத்தவர் என்பதுதான் உங்கள் ராசிநாதனாக செவ்வாய் பகவானனுடைய சிறப்பு. முதலில் ஒன்னாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். ஒன்றாம் வீடு என்பது உங்களுடைய உருவம், உங்களுடைய ஆற்றல், உங்கள் திறமை, உங்கள் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சகல விதமான ராஜ்ய மரியாதையை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்று. அந்த ஒன்றை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறை இல்லை. காரணம், மேஷத்தினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் பத்திலே உச்சம் பெற்று நான்காம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானும் ரெண்டு ஏழு கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தரப்போகிறது என்பதுதான் கிரக நிலைகள் மிக மிக தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். இப்போது மேஷத்துக்கு இரண்டாம் வீட்டை பலன்களை பார்ப்போம். ரெண்டு கூடியவர் சுக்கிர பகவான், அவரே ஏழுக்கும் உடையவர். இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவானுடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், உங்களுடைய சொல் கவிதையாக இருக்கும், அன்பாக இருக்கும், இனிமையாக இருக்கும், பிறரை வசீகரிக்கக்கூடிய அதிலே பேச்சில் ஒரு கவர்ச்சி இருக்கும், எப்பொழுதும் பணக்காரர் என்ற ஒரு மரியாதை உண்டு என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வந்தது சிறப்பம்சம். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். இரண்டாம் வீடு உங்கள் குடும்பத்தை குறிக்கும், உங்களுடைய பொருளாதாரத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், தெய்வ பக்தியை குறிக்கும், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய வலிமையை குறிக்கும். இந்த சமுதாயத்தில் எல்லா மரியாதையும் அவர் அந்தந்த மனிதர்கள் சொல்லக்கூடிய சொல்லை வைத்துத்தான் அப்படிப்பட்ட மிக பெரிய அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் ஏழு ஆட்சி பெற்று பாக்யாதிபதியின் குரு பகவானுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் இரண்டாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இந்த மாதம் காத்திருக்கிறது என்பதால் தனப்பிராப்தியோ, குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகளோ, நண்பர்களால் ஆதரவோ, மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதம் நடக்கும் என்பது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மூன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மூன்று கூடியவர் புதன் பகவான் ஆகின்றார். அவரே ஆறுக்கும் உடையவர். மூன்றாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால் உங்களுக்கு படிப்பதிலும் எழுதுவதிலும் கவிதை கட்டுரையிலும் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். உங்கள் இளையவர்கள் மகா புத்திசாலியாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வந்ததனுடைய சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். இளைய சகோதரத்தை குறிக்கும், வீரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், அரசியல் ஈடுபாட்டை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், காமத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் மூன்று. அந்த மூன்று கூடியவர் புதன் ஆரம்பத்தில் நான்கிலும், பிறகு இரண்டாம் தேதி சிம்மத்திலும், பிறகு பதினெட்டாம் தேதி அவர் கன்னியிலும் வருகின்றார். இதனுடைய பலன் இளைய சகோதரர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மன கஷ்டமோ இல்ல இல்லது அவர்களால் வீண் விரோதமோ இல்லது வீண் செலவோ வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதற்கு காரணம் சனி பகவான் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பார்வையாக மூணாம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய பலன் இதுதான். மேஷத்திற்கு நான்காம் வீட்டு பலன்களை பார்ப்போம். நான்கு கூடியவர் சந்திர பகவான். நாலாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவானுடைய சிறப்பம்சம் உங்களுக்கு நல்ல மனசு, எல்லாரையும் வாழ வைப்பீர்கள். உங்களுக்கு போட்டி போராமை என்பது கனவில் கூட வராது. உங்கள் தாயாரும் நல்ல அன்புள்ளவர்கள், பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள் என்பதுதான் சந்திர பகவான் நான்காம் வீட்டு அதிபதியாக ஆன சிறப்பு. நாலாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் அதனுடைய கூடுதல் சிறப்பு உங்களுக்கு இயற்கையிலேயே வீடு, வண்டி, வாசல், வாகனமும் கூடுதலாக வெளிநாட்டுக்கு செல்வதற்கு உண்டான வாய்ப்பும் உருவாகும் என்பதுதான் அது சிறப்பு பலன். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய உடல், உங்களுடைய பட்டம், படிப்பு, படிக்கின்ற ஆர்வம், உங்கள் தாயாருடைய உடல்நிலைமை, உங்கள் தாயாரை பற்றி, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், இன்ப சுற்றுலா, எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம், இது போன்ற எல்லா நல்ல விஷயங்களும் சொல்லக்கூடிய இடம் தான் அந்த நான்கு. அந்த நான்கு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். நாளை வைத்து பார்க்கும்போது மிக மிக அற்புதமாக இந்த மாதம் உள்ளது என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. மேஷத்திற்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்து கூடியவர் சூரிய பகவான். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவானுடைய சிறப்பு, உங்கள் நீங்கள் எதிலையுமே ஸ்திரமான முடிவு எடுக்கக்கூடியவர்கள், நேர்மையானவர்கள், உங்கள் பிள்ளைகளும் நேர்மையாகவும் மிக கம்பீரமாகவும் இருப்பார்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவானுடைய சிறப்பம்சம். ஐந்தை எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். உங்களுடைய புத்தி, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய செயல், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரன் பத்திகள், எதிர்பாராத தன அதிர்ஷ்டம், முன்னோருடைய சொத்து, பேர், புகழ், அந்தஸ்து, மிக பெரிய அதிர்ஷ்டம், மகாலட்சுமி கடாட்சம் தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடையவர் சூரிய பகவான். அவர் ஐந்திலே ஆட்சி பெற்று இருக்கிறார். அவர் பதினேழாம் தேதி கன்னிக்கு ஆறுக்கு மாறுவார். ஐந்திலே இருக்கின்ற வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களும் ஐந்தாம் வீட்டுக்கு சொன்ன நல்ல பலன்களும் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் கன்னியில், அதாவது ஆறில் மறைவதனாலையும் சனி பகவானுடைய பார்வையினாலும் பிள்ளைகளை பற்றியோ இல்லை வேற ஏதோ ஒரு சங்கடம் உங்களுக்கு வரும் என்பது தெளிவாக கிரக நிலைகள் காட்டுகிறது. அதற்குண்டான தெய்வ பரிகாரங்களை நீங்கள் செய்து கொண்டால் அதிலிருந்து நீங்கள் மீண்டு விடலாம் என்பதுதான் கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். மேஷத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறுக்குடையவர் புதனை ஆகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், போட்டியோ போராமையோ வம்போ வழக்கோ கடனோ உங்களை பெரிய அளவில் பாதிக்காது என்பதும், உங்கள் எதிரி கூட மிக சிறந்த நகைச்சுவையாளராக இருப்பார் என்பதும், உங்களை விட புத்திசாலியாக இருப்பார் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம். ஆறு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். போட்டி, போராமை, வம்பு, வழக்கு, கடன், உடல்நலிவு, தேவையில்லாத கெட்ட பெயர், வெளியிடத்திற்கு செல்வது, அவப்பெயர் என்ற எல்லா மைனஸ் பாயிண்ட்டையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. அந்த ஆறுக்குடைய புதன் ஆரம்பத்திலே நான்கிலும் பிறகு ஐந்திலும் பிறகு ஆறிலுமே இருந்து சனி பகவான் பார்வையை வாங்குவதனால் ஆறாம் எட்டு பலன்கள் எல்லாம் கெட்டுவிட்டதும், ஆறுக்குண்டான கடன் எதனால் இருந்தால் அதை கொடுக்கக்கூடிய வழியும் கடனே இல்லாத கூடிய சூழ்நிலையும் உருவாகும் என்பதுதான் ஆறிலே புதன் பகவான் மறைவதும் ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதும் உண்டான பலன் என்பதுதான் கிரகணங்கள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மேஷத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழுக்குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஏழுக்குடையவர் சுக்கிர பகவான் அமைந்தனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்கள் துணைவர் துணைவி மிக மிக அழகாக இருப்பார், அன்பாக இருப்பார், நல்ல ரசனை உள்ளவராக இருப்பார். ஏதோ ஒரு வகையில் கலையில் அவர்களுக்கு மிகுந்த ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும் என்பதுதான் ஏழாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் சிறப்பு அம்சம். ஏழு எதை இதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், புதிய வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்க ஆதரவை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், எல்லா விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் ஏழாம் இடம். அந்த ஏழுக்குடைய சுக்கிர பகவான் ஏழு ஆட்சி பெற்று இருப்பதினாலும் உடன் குரு பகவான் இருப்பதினாலும் இந்த மாதம் ஏழாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் மிக நல்ல பலன்கள் உண்டு என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. இருந்தாலும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்ததினால் ஒரு சில ஆணாக இருந்தால் பெண்ணாலையும் பெண்ணாக இருந்தால் ஆணாலையும் சில தேவையற்ற விமர்சனங்களும் தலைவலியும் வரும் என்பதால் அவரவர் முன்பின் தெரியாதவர்களிடம் பழகுவதை சற்று எச்சரிக்கை இருக்கும் வேண்டும் என்பதைத்தான் கிரக நிலைகள் நம்மளுக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. மேஷத்திற்கு எட்டாம் எட்டு பலன்களை பார்ப்போம். எட்டுக்குடையவர் செவ்வாய் பகவான். எட்டாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைந்தனுடைய சிறப்பு தீர்க்க ஆயுள் உங்களுக்கு அமையும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு அதிக சொத்துக்கள் நீங்கள் சேர்ப்பீர்கள் என்பதுதான் எட்டாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அதனுடைய சிறப்பு அம்சம். எட்டாம் இடம் எதை இதை குறிக்கும் என்றால் ஆயுளை குறிக்கும், விபத்தை குறிக்கும், அசிங்கம், அவமானம், கேவலம், சண்டை, சச்சரவு, உங்கள் பின்னால் புறமுகது திட்டுவது, வம்பு, வழக்கு, கடன் என்று அத்தனையும் குறிக்கும். ஆனால் அவள் ராசிநாதன் ஆகி அவர் பத்தில் உச்சம் பெற்று இருப்பதினால் இந்த மைனஸ் பாயிண்ட் எதுவும் உங்களை அணுகாது என்பதும், எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்கள் வெல்வீர்கள் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் பத்திலே உச்சம் பெற்றதனுடைய சிறப்பம்சம் என்பதுதான் கிரக நிலை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மேஷத்திற்கு ஒன்பதுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் இருக்கின்றார். அவரே பன்னெண்டுக்கும் அதிபதி. ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைந்தனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்கள் தந்தை ஒரு நேர்மையானவர், பக்தியுடையவர், நாணயமானவர். உங்களுக்கும் தர்ம சிந்தனை இருக்கும், தெய்வீக கடாட்சம் இருக்கும், தெய்வ அருள் கூடுதலாக இருக்கும் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வந்ததனுடைய விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்பதை பார்ப்போம். தந்தையை குறிக்கும், தந்தையினுடைய உறவினர்களை குறிக்கும், முன்னோருடைய சொத்தை குறிக்கும், உங்களுடைய புத்தியை குறிக்கும், தெய்வ வழிபாடு குறிக்கும், உங்களுடைய முன்னோருடைய அருளை குறிக்கும், குலதெய்வத்தினுடைய அருளை குறிக்கும், எதிர்பாராத தன பிராப்தியை குறிக்கும், மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஒன்பது. அது மகாலட்சுமி ஸ்தானம். ஒன்பதிலே சனி பகவான் இருந்தாலும் ஒன்பது குடைவர் தான் வீட்டில் இருந்து பதினொன்னிலே அமர்ந்து உடன் சுக்கிர பகவான் சேர்க்கையால் ஒன்பதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. இருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கும் ஏதோ ஒரு வகையில் கசப்புணர்வும் ஏற்படவோ இல்லை அவர்களால் வீண் விரைய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது. அதற்கு காரணம் சூரிய பகவான் ஆறிலே மறையும் பொழுது சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த விஷயமும் நடக்கும் என்பதால் தந்தையிடம் பிள்ளைகள் அமைதியாகவும் எது சொன்னாலும் அம் பொறுத்து கொண்டு போனால் எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதுதான் கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். மேஷத்திற்கு பத்தாம் வீட்டை பார்ப்போம். பத்து குடைவர் சனி பகவான் ஆகின்றார். அவரே பதினொன்னுக்கும் அதிபதி ஆகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானந்தனுடைய கூடுதல் சிறப்பு என்னவென்றால், நீங்கள் ஒரு கடும் உழைப்பாளி, உழைப்பே உங்களுக்கு மூலதனம். அது மட்டுமல்லாமல் பிறருக்காக உழைக்கின்ற எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலே அமையும் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானந்தனுடைய சிறப்பம்சம். பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவர் அவர்கள் செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிவர் இருந்தால் பணியை குறிக்கும், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், சொத்துக்களை வாங்குதல், விற்பல், வியாபாரம், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, பெரிய பெரிய பதவி என்று எல்லா விதமான கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. இந்த பத்துக்குடியவர் சனி பகவான் ஒன்பதிலே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்த கேது பகவானும் குரு பகவானும் சாதகமாக இருப்பதினாலும் பத்திலே ராசிநாதன் இருப்பதினாலும் பத்தாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு குறையில்லை. அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் ஒரு சாதனை சாதிப்பார்கள் என்றதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மேஷத்துக்கு பதினொன்னுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினோராம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்களுடைய அண்ணன் அக்காக்கள் ரொம்ப நிதானமா நிதானமானவர்கள். நீங்களும் எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய தன்மை உண்டு என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதியாக சனி பகவானதினுடைய சிறப்பம்சம்.
அந்த பதினொன்று கூடிய சனி பகவான் ஒன்பதிலே இருந்து மூன்றாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும், கூடுதலாக குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும் பதினொன்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். பதினோராம் வீடை எதை எதை குறிக்கிறது என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், வெற்றியை குறிக்கும், தனப்பிராப்தியை கொடுக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கணவன் மனைவியால் அதிர்ஷ்டத்தையும் பிள்ளைகளால் அதிர்ஷ்டத்தையும் பயணங்களையும் மிகப்பெரிய எதிர்பாராத தனப்பிராப்தியும் பொருளாதார வரவையும் குறிக்கும் என்பதுதான். அந்த பதினோராம் வீடை பொறுத்த வரைக்கும் மிக மிக சாதகமாக உள்ளதால் ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு பதினோராம் வீட்டு பலன்கள் மிக நல்ல அளவிலே முழுமையாக நடக்கும் என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மேஷத்திற்கு பன்னெண்டு கூடிய பலன்களை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அதனுடைய சிறப்பம்சம், நீங்கள் தர்ம காரியத்திற்கு பணம் செலவு பண்ணுவீர்கள், உங்களுடைய சரீர கஷ்டத்தை செலவு பண்ணுவீர்கள், நல்ல விஷயத்திற்கு எப்போதுமே செலவு செய்யக்கூடிய இயற்கையான சுபாவம் தான் உண்டு. அதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் அமைந்ததனுடைய கூடுதல் சிறப்பம்சமாகும். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வெளிநாடுக்கு செல்வது, வெளியூருக்கு செல்வது, சுப சுப விரயம், வீண் விரயம், அலைச்சல் திருச்சல், வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது என்று நிம்மதியான இடத்தையும் தர்மத்தை செய்யக்கூடிய இடத்தையும் ஆகும். அந்த பன்னெண்டு கூடியவர் ஏழில் இருந்து ராசியை பார்ப்பதினால் எதிலையும் வீண் விரயமோ அலைச்சலோ இருக்காது, சுப செலவுகள் தான் நடக்கும் என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக நமக்கு காட்டுகிறது. மொத்தத்தில் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு சாதனை மாதமாக இருக்கும் என்பதுதான் கிரக நிலைகள் சொல்லும் உண்மை. நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் ஒவ்வொரு வீட்டுக்கும் உண்டான கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் சொன்ன பலன்கள் கூடுதலாகவே நடக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சற்று பலவீனமாக இருந்தால் நான் சொன்ன பலன்கள் சற்று குறையலாமே தவிர நடக்காமல் போகாது. இப்பொழுது பரிகாரங்களை பார்ப்போம். மேஷராசி மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய வழிபாடு நல்ல பலன்களை தரும். ஆஞ்சநேயர் வழிபாடும் அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாலட்சுமியினுடைய வழிபாடும் மிக நல்ல பலன்களை தரும். திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கும். கோயில் இல்லாத பட்சவர் பட்சத்தில் மகாலட்சுமியினுடைய படத்தையோ ஆஞ்சநேயர் சுவாமி படத்தையோ நெய் தீபம் ஏற்றி நம்பிக்கையுடன் வணங்கினால் நல்ல முன்னேற்றத்தை விரைவில் காண்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. RK Astrologer சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.